இவங்களுடைய பெயர் கயல்விழி. இவங்க ஒரு ஜெராக்ஸ் கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சராசரி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். வீட்டுக்கு ஒரே பொண்ணு. அந்த அப்பா அம்மா வர்ற வருமானத்துல நம்ம கயல்விழி படிச்சுக்கிட்டாங்க. இப்போதைக்கு தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய எதிர்கால கல்யாணத்துக்காக கயல்விழி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் மூர்த்தி அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க கூட பாத்தீங்கன்னா பழக்கம் ஆயிடுது. அவங்க ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாசானா போதுமான அளவு சம்பளம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கு. அவர் தான் முதலா நம்ம கயல்விழி கிட்ட பேசுறாங்க. அவருடைய பேச்சு, நடவடிக்கை எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம கயல்விழிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. கயல்விழியும் சரி, இந்த வயசுல பொறுப்பா வந்து வீட்டை இவ்வளவு அக்கறையா பாத்துக்கிறாங்களே அப்படிங்கிற நினைப்பு இந்த பக்கம் மூர்த்திக்கும் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இதனால ரெண்டு பேர் மனசும் ரொம்பவே ஒத்து போச்சு. இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு பேசுறது, பழகிறது, போன் நம்பரை வாங்கி சேட் பண்றது, போன்ல பேசுறது, இதே மாதிரி போய்கிட்டு இருந்திருக்குது. இப்படி இருக்கும்போதுதான் மூர்த்தி வந்து இப்படியேவே இருந்தா எப்படி, நம்ம கூடிய சீக்கிரத்துல திருமணம் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு பார்த்தோன்னா நம்ம மூர்த்தி வந்து கயல்விழி கிட்ட சொல்றாங்க. கயல்விழியும் சரி கண்டிப்பா பண்ணிக்கலாம், ஆனா வீட்டுல இருக்கவங்கள்ட்ட நீங்க தான் பேசணும் அப்படின்ட்டு நம்ம கயல்விழி சொல்றாங்க. நம்ம மூர்த்தியும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. இந்த அளவுக்கு கல்யாண ஆசை காட்டுறாங்களே அப்படின்னு முடிவு பண்ணி கயல்விழி தன்னுடைய வீட்டுக்கு தெரியாம அடிக்கடி வெளியிடங்களுக்கு போறது, அங்க வந்து ரூம் எடுத்து லாட்ஜில் தங்குறது, ரெண்டு பேருமே உல்லாசமா இருக்கிறது, ஒருத்தவங்க மனசை ஒருத்தவங்க ஷேர் பண்ணிக்கிறது அப்படின்னு உல்லாசத்துல வாழ வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்டமா ஆசைப்பட்ட பொண்ணை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டுடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க கிட்ட மூர்த்தி வந்து சொல்றாங்க. அந்த பக்கம் கயல்விழிக்கு வீட்டுல இருக்கவங்கள்ட்டையும் சொல்றாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா தன்னுடைய பொண்ணுடைய விருப்பம் மட்டும்தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அடுத்த கட்டமா ஜாதகம் பாக்குறாங்க. ஜாதகத்துல பொருத்தமும் பாத்தீங்கன்னா ஒத்து போகுது. இதனால நம்ம மூர்த்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நம்ம கயல்விழியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுதான் எல்லாமே ஒத்து போகுதே, எல்லா வகையிலையும் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு முடிவு பண்ணி மறுபடியும் ரெண்டு வீட்டுக்கும் தெரியாம வெளியிடங்களுக்கு தங்கி பார்த்தோன்னா உல்லாசத்தை அனுபவிக்கிறாங்க. அது மட்டும் பண்ணாம மூர்த்தி ஒரு படி மேல போயிட்டு தன்னுடைய செல்போன்ல அடிக்கடி பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறாங்க. அந்த ஒரு கவர்ச்சிகரமான வீடியோஸையும் எடுத்து வைக்கிறாங்க. அடிக்கடி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இது கயல்விழிக்கு தெரிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா நாம தான் திருமணம் பண்ணிக்க போறோமே, இருந்தா என்ன தப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னும் பிற்காலத்துல பார்க்கும்போது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தானே அப்படின்ட்டு அசால்ட்டா விட்டுடுறாங்க. அடுத்த கட்டமா மூர்த்தியும் பார்த்தீங்கன்னா வீட்டுல இருக்கவங்கள்ட்ட பெரிய பேசி அடுத்த முகூர்த்தத்திலே பார்த்தீங்கன்னா கயல்விழிய திருமணம் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்ட பொண்ணை, காதலிச்ச பொண்ணை கரம் பிடிச்சதுனால அடிக்கடி வெளியிடங்களுக்கு போயிட்டு உள்ளூர்ல தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கும்போதும் சரி அடிக்கடி பார்த்தீங்கன்னா தன்னுடைய சந்தோஷமான உல்லாசமான அந்த விஷயத்த செல்போன்ல படம் பிடிச்சு சேமிச்சு பார்த்தோன்னா வச்சிருக்கிறாங்க. இது கயல்விழிக்கு தெரிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா அதை பத்தி பெருசா பார்த்தீங்கன்னா கண்டுக்கிறதுல, இப்படியவே இருந்தா வாழ்க்கை எப்படித்தான் போறது அப்படின்னு முடிவு பண்ணி மூர்த்தி வந்து தன்னுடைய கயல்விழிகிட்ட சொல்றாங்க, ஏற்கனவே நான் ஃபாரின்ல இருந்தவன் தான், இப்போதைக்கு அந்த கம்பெனில நல்ல ஒரு வேக்கன் இருக்கு, இப்ப நான் போனேன் அப்படின்னா மாசம் ஆனா நல்லா சம்பாதிக்கலாம், எப்படியும் ஒரு 2 வருஷம் நான் இருந்துட்டேன் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் செட்டில் ஆகிடும், நீ என்ன சொல்ற அப்படின்னு கயல்விழிட்ட கேட்கறாங்க. கயல்விழியும் சரி, உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது எனக்கு கஷ்டமான ஒரு விஷயம்தான், தினமும் தனியா படுத்து தூங்குறதும் எனக்கு கஷ்டமான ஒரு விஷயம்தான், ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா 2 வருஷம் நீங்க வெளிநாட்டுல இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய லைஃப் வந்து மாறும், சேஞ்ச் ஆகும் அப்படின்னா கண்டிப்பா நான் எல்லாத்தையும் பொறுத்துக்க தயார் அப்படின்ட்டு கயல்விழியும் சொல்லி முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மூர்த்தியும் சரி அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா ஃபாரின் போறதுக்கு ரெடி பண்றாங்க. ஒரு வழியா ஃபாரின் போறதுக்கும் பார்த்தோன்னா செலெக்ஷன் ஆகி முடியுது. அதுக்கப்புறமா மறுபடியும் பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவி கூட இன்னைக்கு தான் பார்த்தோன்னா தனிமையில சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்னு முடிவு பண்ணி அதையும் பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்து நம்ம கயல்விழிகிட்டே வந்து கொடுத்துட்றாங்க. கயல்விழியும் பாத்தீங்கன்னா அந்த வீடியோ அந்த செல்போனு எல்லாத்தையும் பத்திரமா ஞாபகார்த்தமா வச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் மூர்த்தி ஃபாரினுக்கு போயிட்டு தினமும் போன் அடிப்பாங்க, நம்ம கயல்விழியும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, வீடியோ கால் பார்த்தோன்னா எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும்போதுதான் வீட்டுல இருக்கிறவங்க மூர்த்தியோடைய அப்பா அம்மாவை ரொம்ப பத்திரமா பாத்துக்க வந்து கயல்விழி ஆரம்பிச்சாங்க. மாடி வீடு அப்படிங்கிறதுனால சமைக்கிறதுக்கு மட்டும்தான் மாடியிலேருந்து கீழே இறங்கி வருவாங்க. மற்ற நேரம் எல்லாம் பாத்தீங்கன்னா தனிமையில தான் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. இந்த சூழ்நிலையில தான் கயல்விழி தன்னுடைய கணவர்கிட்ட கேட்கறாங்க, எனக்கு இங்க இருக்க ரொம்ப போர் அடிக்குது, அதனால ஏதாவது ஒரு கம்பெனிக்கு ஏதாவது ஒரு ஆபீஸுக்கு வேலைக்கு போலான் இருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம மூர்த்தியும் சரி, கண்டிப்பா உனக்கு தனிமையில இருக்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், நீங்க வேலைக்கு போகணும் அப்படின்னா தாராளமா நீ வேலைக்கு போ அப்படின்னு சொல்ல வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. கயல்விழி ஆசைப்பட்ட மாதிரி ஒரு தனியார் நிறுவனத்துல ஆபீஸ் வேலையே பார்த்தோன்னா கிடைச்சிருது. ஓரளவுக்கு போதுமான அளவு சம்பளம் இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்தோடைய முதலாளி பாத்தீங்கன்னா அடுத்த கட்டமே வந்து நான் போக போக உங்களுக்கு நல்ல சம்பளம் தருவேன் அப்படிங்கிற வாக்குறுதியும் பார்த்தோன்னா கொடுத்துட்றாங்க. இதனால கயல்விழியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு முடிச்சிடுறாங்க. எப்பொழுதும் பாத்தீங்கன்னா பஸ்ல தான் பயணம் பண்ணி தன்னுடைய ஆபீஸுக்கு வந்து போவாங்க. அப்படி இருக்கும்போதுதான் கூட்ட நெரிசல்ல தன்னுடைய மொபைல பர்சில் வச்சிருந்த மொபைலை பார்த்தோன்னா எடுக்கிறேன் அப்படின்ட்டு மொபைலையே மிஸ் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தன்னுடைய பர்ஸை பாக்குறாங்க, பேக்கை பாக்குறாங்க, எங்க தேடியும் மொபைல் வந்து கிடைக்கல. எப்படியும் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு முடிவு பண்ணி அடுத்த நாள் பஸ்ல இருக்கிறவங்கள்ட்ட பஸ் கண்டக்டர் டிரைவர் கிட்ட விசாரிக்கிறாங்க. அந்த மாதிரி மொபைலை நாங்க பார்க்கவே இல்லை அப்படின்னு கை வச்சிடுறாங்க. இந்த விஷயத்த ஒரு வழியா தன்னுடைய ஃபாரின்ல இருக்க கணவருக்கு சொல்றாங்க. அந்த கணவரும் சரி பரவாயில்ல விட்டுடு, அந்த மொபைலையும் வாங்கி கிட்டத்தட்ட 2-3 வருஷம் ஆச்சு, நீ கண்டிப்பா புது மொபைல் வாங்கிக்க அப்படின்னு தன்னுடைய சம்பள பணத்துல ஒரு பகுதியை பார்த்தோன்னா தராங்க. அந்த பணத்தை வச்சு ஒரு புது மொபைல் வாங்கிக்கிறாங்க, புது சிம் கார்டும் பார்த்தோன்னா வாங்கிக்கிறாங்க.
இப்படி இருக்கும்போது தான் ஃபேஸ்புக் மூலியமா ஒரு நோட்டிபிகேஷன் வருது. அதை பார்த்து நம்ம கயல்விழி ரொம்ப பார்த்தோன்னா அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டாங்க. அந்த நோட்டிபிகேஷன்ல பார்த்தீங்கன்னா உன்னுடைய போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கு, உன்னுடைய நம்பரை கொடு அப்படிங்கிறாங்க. நம்ம கயல்விழி பெருசா பார்த்தீங்கன்னா எதுவும் கண்டுக்கல. ஏதோ ஒண்ணு லூசு பார்த்தோன்னா யாரோ பேசுறாங்க போல, நம்ம ஏன் அவங்களுக்கு ரீப்ளை பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டு ரொம்ப அசால்ட்டா பார்த்தோன்னா விட்டுறாங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் பார்த்தோன்னா சென்ட் பண்றாங்க. உண்மையிலுமே நம்ம கயல்விழிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆகி பார்த்தோன்னா முடிஞ்சிருது. அடுத்த கட்டமா அவங்க கிட்ட ஃபோன் நம்பரை வாங்கி வாட்ஸ்அப்ல பேச வந்து ஆரம்பிச்சாங்க. இந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் என்னுடையது, அது என்னுடைய மொபைலு, என் மொபைலை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. அந்த பக்கம் இருக்கிறவன் சொல்ற ஒரு டிமாண்ட் என்ன அப்படின்னா, இதை வச்சு நான் என்ன பண்ணிடுவேன், நீங்க வந்து நான் கேட்கிற பணத்தை கொடுத்துருங்க, அப்படி இல்லை அப்படின்னா விபரீதம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டவும் பாக்குறாங்க. நம்ம கயல்விழி கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு எவ்வளவு தொகை அப்படின்னு கேட்கறாங்க. இப்போதைக்கு 50,000 ரூபாய் போட்டு விட்டுரு, நான் இதுக்கப்புறம் வந்து உன்கிட்ட பணம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தன்னுடைய கணவருக்கு தெரியாம பாத்தீங்கன்னா வச்சிருந்த பணத்தை எடுத்து பார்த்தோன்னா கொடுத்துடுறாங்க. இதுக்கப்புறமா பிரச்சனை இல்லை அப்படின்னு சந்தோஷமா பார்த்தோன்னா இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த தன்னுடைய கணவர்கிட்டையும் பார்த்தோன்னா சொல்ல போறது கிடையாது. அவருக்கு எதுக்கு வெளிநாட்டுல இருக்கிறாங்க, எதுக்காக இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு அவரை மேலும் மன உளைச்சல் ஆக்கிக்கிட்டு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த விஷயத்த மறைச்சிடுறாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே நம்பர்ல போன் வருது. இப்போதைக்கு எனக்கு வந்து 1,00,000 ரூபா பணம் கொடு அப்படின்னு கேட்கறாங்க. நம்ம கயல்விழி மறுத்துடுறாங்க. நீ என்ன வேணா பண்ணிக்க, கண்டிப்பா நான் அந்த பணத்தை நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்ல முடிச்சிடுறாங்க. நீ இப்ப பணம் தரல அப்படின்னா நான் எல்லா பத்தியும் வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இந்த ஒரு விஷயம் என்ன பண்றதுன்னு தெரியாம கடைசியா தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. கணவர் கண்டிக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி இவ்வளவு விஷயம் பார்த்தா நடந்திருக்குது, இதை பத்தி நீ ஏன் என்கிட்ட சொல்லல, சொல்லாம இருந்ததே ஒரு பெரிய தப்பு தான், இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல, நீ இப்பயாச்சும் சொன்னையே, நீ ஒரு ரூபா கூட பணம் தராத, எப்படியாவது ஒரு 4 நாள் அவங்கிட்ட பேசி சமாளிச்சிரு, கண்டிப்பா வந்து நான் வந்து ஃபாரின்லேருந்து ஊருக்கு வந்துடுவேன், விடுமுறை காரணமா நான் வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. கணவரும் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவனும் பார்த்தோன்னா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். உண்மையிலேயே கயல்விழி கிட்ட காசு இல்லை போல அப்படின்னு எதிர்த்தரப்புல இருக்கிறவன் புரிஞ்சுக்கிட்டாலும் அடுத்த கட்டமா அவன் வந்து வைக்கிற டிமாண்ட் என்ன அப்படின்னா, அந்த வீடியோவுல இருக்கிற மாதிரி என் கூடயும் இரு அப்படின்ட்டு பார்த்தோன்னா டிமாண்ட் வைக்கிறான். கயல்விழி அழுது புலம்பிக்கிட்டு ஃபாரின்லேருந்து ஊருக்கு வந்திருந்த தான் பக்கத்துல இருக்கிற கணவர்கிட்ட சொல்றாங்க, நீயும் பார்த்தனா சொல்லு, ஒரு ஏதாவது ஒரு ரூமு லாட்ஜ் இப்படி ஏதாவது சொல்லுங்களே அப்படின்ட்டு பார்த்தனா சொல்றாங்க. அவங்களும் பக்கத்துல இருக்கிற ஒரு லாட்ஜோடைய அந்த ரூம் நம்பரையும் பார்த்தனா சொல்றாங்க. இப்போதைக்கு நம்ம மூர்த்தி வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் இந்த மாதிரி விஷயத்த கேட்டு அவங்க வந்து திட்டம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இருக்கிற டெக்னாலஜியை நீங்க நல்ல முறையா யூஸ் பண்ணுங்க, எல்லாத்துலயும் வீடியோ எடுத்து படம் எடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கண்டிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம மூர்த்திக்கும் சரி இந்த பக்கம் கயல்விழிக்கும் அவங்க திட்ட திட்ட வாங்கினாலும் போலீஸ் பாத்தீங்கன்னா நாங்க வந்து உங்க கூட கோஆபரேட் பண்றோம் அப்படிங்கிற வாக்குறுதியும் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த நாளே பாத்தீங்கன்னா கயல்விழி அந்த ரூமுக்கு போக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவனுடைய எதிர்தரப்புல இருக்கிறவனும் பாத்தீங்கன்னா அந்த ரூமுக்கு வந்து உடனே கதவை சாத்துறான். உடனே பாத்தீங்கன்னா ஒரு இன்னொரு கீயை எடுத்து அந்த கதவை ஓபன் பண்றாங்க. அவனை வந்து கையும் களவுமா பிடிச்சு பாத்தீங்கன்னா கவனிக்க வேண்டிய விதத்துல சிறப்பு கவனிப்பு வந்து கவனிக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாத்தீங்கன்னா கயல்விழி அவங்க பேர்ல பாத்தீங்கன்னா புகார் கொடுத்து அவங்கள கொண்டு உள்ள போயும் தள்ளவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் காவல்துறை அந்த ரெண்டு பேர்த்துக்கும் பாராட்டும் பார்த்தோன்னா தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி துணிச்சலா நீங்க புகார் கொடுத்திருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க, உங்களுடைய புகைப்படம் கண்டிப்பா வெளியில வராது, இதுக்கப்புறமா நாங்களே அதுக்கு கேரண்டி சொல்றோம், நீங்க கொடுத்த வரைக்கும் சந்தோஷம், இதுக்கப்புறமாவது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாம நீங்க வந்து வீடியோ எடுக்காம இருந்தாலே அதுவே போதுமான விஷயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷமான முறையில வழியனுப்ப வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் தன்னுடைய கணவர் வந்து ஃபாரின் போக கிடையாது, உள்ளூர்லேயே நல்ல பிசினஸ் பண்ணிக்கிட்டு இப்போதைக்கு தன்னுடைய மனைவி கூட குழந்தைகள் அப்படிங்கிற உறவோட பார்த்தீங்கன்னா சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.